அப்படியே நாட்டிக்க போட்டு போட்டு அப்படியே நாட்டிக்கிட்டே இரு.
கடைசி வண்டி கூட்டிய
போயிருச்சு வண்டி. விட்டாங்கண்ணே.
சின்ன மாடு போட்டு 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 பதினோரு ஜோடி காளைகள் ஒன்றரை ஒன்றல்ல வேற வீடியோவா வீடியோவா கடுமையான போராட்டம். மலையாள ஆனந்த் சிங்கிலிபட்டி ராஜேஷ் சிந்தல கட்டை வெற்றி புகழ் மேல மாவனங்கையா ஏகியா சுதாகர் கூடலூர் குச்ச நூறா அமரனா சிங்கிலிபட்டி முருகனா அமரனா சிங்கிலிபட்டி முருகனா. மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள் ஒன்றல்ல ரெண்டல்ல பதினொன்னு பதினொன்னு பதினொன்னு. கடுமையான பயணத்துக்கு பிறகு முதலாவதாக மலையாள ஆனந்த் சிங்கிலிபட்டி வெற்றி புகழ் மேல மாவனங்க ராஜேஷ் சிந்தல கட்டை முதலாவதாக. இரண்டாவதாக இலக்கியா சுதாகர் கூடலூர் கூடலூர் குச்சலூர் குச்சனூர் தேனி மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கோட்டை செல்வி விளாத்திகுளம் தூத்துக்குடி மாவட்டம் மூன்றாவதாக. நான்காவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ராமநாதபுரம் மாவட்டம் நான்காவதாக.
லைட்டா ஓட்டிக்கணும்.
மறவர் கரிசல் மயிலா சிங்கிலிபட்டி முருகனா கூடலூர் அமரனா விளாத்திகுளம் முத்துசாமியா செல்லசாமியா.
விஜன் ரோஜி கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கிலிப்பட்டி முருகனா, கூடலூர் அமரனா, மரபை கத்துக்கொள்ள மயிலா, செல்ல சாமியா, மரபை கருத்தோட கருப்பு தெரியா, கருப்பு தெரையா, சக்கமாக செல்ல சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானானு கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டத்துக்கு போற முதலாவதாக சில சாமிகளுடைய கோவிந்த தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக மலையாண்ணாக்க ஆனந்த் சிங்கிலிப்பட்டி வெற்றி புகழ் மேல மாவட்டங்கே ராஜேஷ் சுந்தரக்கட்டை இரண்டாவதாக. மூன்றாவதாக எஸ் ஆர் கோபி கோதலபுரம் முத்துமுருகன் கோதலபுரம் மூன்றாவதாக பக்கவாட்டி வன்னியர் தலைவர் குஞ்சி பாஞ்சி முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி முதலாவதாக.
பேரை மாற்றி ஓட்டு.
குல சாமிகள் கோவிந்த தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக இலக்கியா சுதாகர் கூடலூர் குச்சனூர் இரண்டாவதாக. மூன்றாவதாக எஸ் ஆர் கோபி முத்துமுருகன் பூதலபுரம் மூன்றாவதாக.
இப்படியே போ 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 போட்டும் போட்டும்
முதல் பரிசு பெறு போட்டு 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 இழுத்து போக. கருணை போப்பா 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 போப்பா. பக்கவாட்டி உசன் ரோஹித் குமரெட்டியாபுரம் அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர் உசன் ரோஹித் குமரெட்டியாபுரமா சாமிகள் கோவிந்த ஆர்சிஆர் சித்திரை குடியா மலையானாக்க ஆனந்த் சிங்கிலிப்பட்டி ராஜேஷ் சுந்தரக்கட்டை வெற்றி புகழ் மேல மாவில்லையா எஸ் ஆர் கோபி கூலபுரம் முத்துமுருகன் கோயிலபுரமா இலக்கியா சுதாகர் கூடலூர் குச்சன் ஓனா.
போதும். சைடு ஏய் நம்பரை போடுங்க. அதான் அதான் ஓட்டிக்க ஓட்டிக்கானே இதில் ஓட்டணும். ஏய் பார்த்து முன்ன வச்சுக்கோ முன்ன வச்சுக்கோ. ஃபோக்கஸ் பண்ணு. மெடிக்கல் இருந்தாலும் வாங்காரு. ஆ அதான் அதான் சொன்னாங்க. மறுபடியும் இங்கே வந்து சொன்னாங்க.
பெறுவதற்கு பரமேஸ்வரர் கருப்பு தெரியா
ஓட்டி.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற முதலாவதாக
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டமா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கோவிந்தத்தவர் நிலக ஆசிரியர் சித்திரக்குடி சித்திரக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக மகாநாயகர் ஆனந்த் சிங்கிப்பட்டி வெற்றி புகழ் மேல மாநிலம் ராஜா சுந்தரக்கட்டை. பெருமாள் மேற்கொள் மூன்றாவதாக பக்கவாட்டில் எஸ் ஆர் கோபி பேரபுரம் முத்துமுருகன் சோதரபுரம். மயிலா கருப்பு துறையா சிங்கிலிபட்டி முருகனா மேட்டூர் ராயலா வெள்ள சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வேற இழுத்து போட்டான். வேகத்தடை இருக்குன்னு நினைக்கிறேன். போயிரு போயிரு. ஏ சின்ன பையனை ஏத்தாத, வண்டியை உள்ள விட்டுருவான். வேற எல்லாத்தையும் உள்ள அடைச்சிருவான் போலீஸ்காரங்க. பாத்துக்கோ, காவல்துறை எல்லாத்தையும் முடிச்சு உள்ள அடைச்சிட்டு சின்ன பையனை உள்ள விடாத. உள்ள குப்புற பாஞ்சாம பாவம் பாவம். இந்த நாலஞ்சு பேரை தான் உள்ள வைப்பான். நீங்க வாட்டில வெளியே இருந்து பாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக குல சாமி நிலைமை கோவிந்த ஆரம்பித்தார் சித்திரங்குடி சித்திரங்குடி முதலாவதாக.
லைட்டாக ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டி.
இரண்டாவதாக மகாநாயக்கர் ஆனந்த் சிங்கிலிபட்டி வெற்றி புகழ் மேல பவனுங்க ராஜேஷ் சித்தலக்கட்டை. இரண்டாவது பக்கம் பக்கவாட்டில் எஸ் ஆர் கோபி பூவலபுரம் முத்துமுருகன் பூவலபுரம்.
ஆ ஆ
மயிலா கருப்பு துறையா சிங்கில்பட்டி மலையாளி முருகனா மேட்டூர் ராயலா கூடலூர் அமரனா.
சரி சரி.
வேகத்தை கொண்டு இழுத்து போயிருக்கா தம்பி, வேகத்தை கொண்டா மட்டும் இழுத்து போயிரு. கடுமையான ஓட்டம். பதினாறு கோடி காலைகள் பின்னு பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு கோவில்பட்டி ஸ்ரீ கருப்பசாமி கோவில் கொடை விழா முன்னிட்டு நடந்து வருகின்ற சின்ன நாட்டு வண்டி போட்டியில் முதல் பிரிவில் முதலாவதாக குலசாமி கோவிந்த சேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக முதலாவதாக காரியத்துறை வீடியோ வண்டி வந்துட்டோம், வீடியோ வண்டி வந்துட்டோம்.
ஆ
மாடு பிரிச்சு வரும்போது வீடியோ வண்டி வந்துடணும். ஆமா, கையெடுத்தாலும் நாங்க சொல்ல சொல்லணும்ல. சரி சரி, நல்ல மிஷினா வாங்குப்போம். மிளகாய போட்டு வாங்கணும், சும்மா இருக்கு. போட்டோம் போட்டோம், கருத்தாய் போட்டுப்போம். ஊர் இருக்கு ஊர் இருக்கு, ஓட்டாளி விசாரிக்கப்பா. கையெடு கையில் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தான், அனைவருக்கும் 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 தான் சொல்றேன். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மலர் கருத்துக்களை கருப்பு துறையா, மலர் கருத்துக்களை மயிலா, சிங்கிலிப்பட்டி முருகனா, மேட்டூர் ராயனா, கூடலூர் அமரனா, செக்கனூர் செல்ல சாலியா. கடுமையான போராட்டம். சிங்கிலிப்பட்டி முருகனா, மலர் கருத்துக்களை கருப்பு துறையா, அழகர் பெருமாள் மேட்டூர் சாரதி ராயனா, மலர் கருத்துக்களை மயிலா மயிலா. மாணவர்கள் முதல் பரிசு பெறுவதற்கு இந்தியா நாடானு கடுமையான போராட்டம். நம்ம வந்து வந்து பேசுறது முத்து சொன்னாதாப்பா, முத்து சொல்றதுதான். ஏன் ஓரமா விட்டுரு, லெப்ட்ல வராம போயிரு, கடமையில விட்டுறாம ஓரமா போ. லெப்ட்ல ஓரம் விட்டுருக்கு, லெப்ட்ல ஓரமா விடு, போலாம் போயிரு. ஏன் வண்டி உள்ள வருது, ஓரமா போயிரு. மாடு ஓட்டுமா, நீ ஒண்ணு ஓட்டியா கருத்தடியாத.
மெடிக்கல் புக்கை வாங்கியிருக்காங்களே, இந்தா வருது.
ஏன் போயிருங்க, முன்ன வர லெப்ட்ல
கடைசி சீட்ல இருந்து வருது அது.
அப்படி மாடு வருதுடா, கருசாமி மாடு வருது, வண்டியோட அடிச்சு விடுவாங்க நம்மள.
சங்கரபேரி வருது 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 வருது. கடைசி சீட் வருது, வேகமா வருது.
இது முதல்ல லெப்ட்ல போயிருமுல உள்ள முடியாதா?
இந்த செட்டுக்கு பின்னாடி வருது.
சட்டமன்ற வருத்தத்துக்கு யாரா இருந்தாலும் கருப்புத்துறை முருகன் ராயலு அமரு
ஒண்ணு அந்த காரி மட்டும்.
பச்சை கொண்ட வருத்த கட்டு, பச்சை கொண்ட வருத்த கட்டு, பச்சை கொண்ட வருத்த கட்டு.
ம் ஆ ரைட்டு. அதான் கொஞ்சம் மெதுவா.
இதானே சின்னமாடு இல்லை இல்லையா? சின்னமாடு முதல் சுத்தா ரெண்டாவது சுத்தா? சரி சரி, நிப்பாட்டிக்க நிப்பாட்டி. அவ்வளோதானா? ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டி. ஏய், நாங்க மனுஷங்கப்பா, எங்களை குத்திராத. ஓட்டு ஓட்டு ஓட்டிக்கோ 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 ஓட்டி.
தான் ஞாபகம் பாரு. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
வெற்றி புகழ் மேல மாமனங்க மகாநாயக்கர் மேல ஆனந்த் சிங்கிலிப்பட்டி ராஜேஷ் சுந்தர கட்டன் இரண்டாவதாக. மூன்றாவதாக இலக்கியா சுதாகர் கோயிலூர் குச்சனூர் தேனி மாவட்டம். நான்காவதாக எஸ் ஆர் கோபி கோவலபுரம் முத்துமுருகன் கோவலபுரம் நான்காவதாக.
போன கிளம்பிட்டாங்க.
தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பு துறையா சிங்கிலிப்பட்டி மறவர் கருத்து கருப்பு துறையா சிங்கிலிப்பட்டி முருகனா, அழகர் பெருமாள் வேட்டூர் ராயலா, கூடலூர் அமரனா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி? வீடியோவா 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 வீடியோ தான் சொல்லுவாங்க.
இல்ல தூக்கி விடு, தூக்கி ஏன் அப்படி பண்றான் அவன்?
நம்ம ரெண்டு மயிலுக்கு தான் கையை தூக்குவான். போட்டு ஆ வேன் போ வேன் போ. கருப்பு துறையா சிங்கிலிப்பட்டி முருகனா, கருப்பு துறையா கூடலூர் அமரனா?
ஓட்டிக்க, முன்ன ஓட்டிக்க.
தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கருப்பு துறையா சிங்கிலிப்பட்டி முருகனா? வீடியோவா வீடியோவா. சுரேஷ் தம்பி வாப்பா, கோயம்புத்தூர் வாப்பா, திருப்பூர். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சாமிகள் கோவிந்த தேவர் ஆர்ஜிஆர் சித்தனை முடியும். ஆனந்த் சிங்கிலிப்பட்டி வெற்றி புகழ் மேடமாக ராஜேஷ் சுந்தர கட்டையா, இலக்கியா சுதாகர் கோடலூர் சுத்தநூரா, அழகர் பெருமாள் மேட்டூர் விஜன் ரோஹித் குமரத்தியா பிரமா, மேட்டூர் ராயலா, கூடலூர் அமரனா, சிங்கிலிப்பட்டி முருகனா, மரவக்கரத்து கூட கருப்பு துறையா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? மரவக்கரத்து கூட கருப்பு துறையா சிங்கிலிப்பட்டி முருகனா, கூடலூர் அமரனா?
இரு இரு, நான் பார்க்க முடியும்.
கடுமையான போராட்டம். கூடலூரா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? சிங்கிலிப்பட்டி முருகனா மரவக்கரத்து கூட கருப்பு துறையா? வீடியோவா வீடியோவா. ஆமா, எச்சரிக்கை. வீடியோ வண்டி ஓட்டுற எச்சரிக்கை. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லப்படாது. மாடசாமி ஒண்ணுதான். சரி, முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற மாநில ரேக்லா வண்டி சங்கத்தினுடைய துணைத் தலைவர், மாவட்ட தலைவர் குலசாமி கோவிந்தவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. அதை மிக சிறப்பாக ஓட்டு கொண்ட சார் மறவர் கருப்பு குளம் கருப்புத்துறை. இரண்டாயிரத்துக்கு வருஷ கட்டா ரெண்டு ஜோடி சிங்கிள் வெட்டி முருகனா, கூடலூர் அமரனா, இலக்கியா சுதாகர் கூடலூரா குத்தனூரா, மதையான ஆன சிங்கிள் வெட்டி வெற்றி புகழ் மேல மாவில்லங்கை ராஜேஷ் சிந்தல கட்டையா. எப்ப போனாலும் மூணு பேர் பேர் கொடுக்கணும். என்னப்பா தம்பி?
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
ஆமா, இன்னொரு பேர் சேர்த்துரு, அப்பதான் படிக்கிறவங்க தோதா இருக்கும். கடுமையான போராட்டம் கூடலூர் அமரனா, மறவர் கருத்த கருப்பு துறையா, சிங்கிள் வெட்டி முருகனா. ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா? கூடலூர் குச்சனூர் குச்சனூரா, சித்திரங்குடியா, சிங்கிள் வெட்டி மேல மாவட்டங்கை சிந்தர கட்டையா. கடுமையான போராட்டம் சிங்கிள் வெட்டி முருகனா, மறவ கருத்த கருப்பு துறையா, கூடலூர் அமரனா. வீடியோவா வீடியோவா. கடுமையான போராட்டம். மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிழைஞ்சு தான் முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கிள் வெட்டி முருகனா, மறவ கருத்த கருப்பு துறையா, கூடலூர் அமரனா. முதல் பரிசு பெறுவது முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற சில சாமிகள் என்னை கோவிந்தவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாயிரத்துக்கு ரெண்டு ஜோடி காளைகள் சிங்கிள் வெட்டி முருகனா, மலையாண்டாக்கர் ஆனந்த் சிங்கிலிப்பட்டு, வெற்றி புகழ் மேல மாவிள்ளங்கை ராஜேஷ் சுந்தர கட்டையா, இலக்கியா சுதாகர் கூடலூர் குச்சனூரா, தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? மூணு மாவட்டத்துக்கு மூணு ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு புள்ளி பிறந்து நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கருப்பு துறையா சிங்கிள் வெட்டி முருகனா அமரனா, கருப்பு துறையா சிங்கிள் வெட்டி முருகனா அமரனா. தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக உள்ள சாமிகள் கோயம்புத்தவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி முதலாவதாக. வீடியோவா வீடியோவா பார்த்த மாடு பிரிச்சு விடுவாங்க, அதுதான் போய் சொல்றேன், எனக்கு தெரியாதுன்னு யாரும் சொல்லக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற குலசாமிகள் என கோயம்புத்தவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாயிரத்துக்கு ரெண்டு கோடி காளைகள் வருஷ கட்டின மதையான ஆன சிங்கிள் வெட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இலக்கியா சுதாகர் கோ கோவனூர் குத்தனூர் கூடலூர் குத்தனூர். மூன்று ஜோடி காளைகள் முதல் பரிசு பிறகு முதலாவதாக கருப்புத்துறை, இரண்டாவதாக அமரன், மூன்றாவதாக முருகன்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
மீண்டும் இரண்டாவது இடத்துக்கு போன இடத்துக்கு வருது கட்டல.
அதுதான் அவங்க ஜாயின்ல வைக்கிறாங்க. அப்படியும்
கடுமையான போட்டிற்கு முதலாவது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட சாமிகளை கோவிந்தத்தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக கோலையனூர் குச்சனூர் கோலையனூர் கூடலூர் கோலையனூர் இரண்டாவதாக அமரனா கருப்பு துறையா, அமரனா கருப்பு கருப்பு துறையா ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு வீடியோ வண்டியை கரெக்டா மாடு பிரிச்சு வருவாங்க. கடுமையான போராட்டம், சோதனைக்கு ஆளாக்கிறாதீங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற கோவிந்தத்தேவர் சாமிகள் கோவிந்தத்தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக சுதாகர் இலக்கியா கூடலூர் கோலையனூர் இரண்டாவதாக, மூன்றாவதாக மேல மாவட்டங்கள் வெற்றி புகழ் மலையாளக்கரை ஆனந்த் சிங்கிலிபட்டி ராஜேஷ் சுந்தரக்கட்டை மூன்றாவதாக, நான்காவதாக அழகர் பெருமாள் மேட்டூர் விஜயன் ரோஹித் குமார் ரெட்டியாபுரம் நான்காவதாக. நாங்க பார்த்த வரைக்கும் வீடியோ வண்டி வரட்டும், வீடியோ வண்டி வரட்டும். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கோவிந்தத்தேவர் நிலைய சாமிகள் கோவிந்தத்தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, சித்திரங்குடி முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வந்த மரபர் கருத்துக்குளம் கருத்துத்துறை. இரண்டாவதாக இலக்கியா சுதாகர் கோல கோலையனூர் கூடலூர் ரெண்டு கோவண்ணாவா அவனுக்கு. மூன்றாவதாக மூன்றாவதாக மலையாள ஆனந்த் சிங்கிலிபட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ராஜேஷ் சிந்தலக்கட்டை. போட்டு வேன் போட்டு வேன் போடும்.
ஓட்டிக்க ஓட்டிக்க கருத்தர் ஓட்டுறாரு ஓட்டுறாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பு துறையா அமரனா சிங்கில்பட்டி முருகனா? மரபு கருப்பு துறையா கூடலூர் அமரனா சிங்கில்பட்டி முருகனா? தனித்தனியா தனித்தனியா. பதினோரு கோடி காளைகள் கலந்து கொண்ட சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக குல சாமிகள் துணை கோவிந்த தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக கூழையனூர் குச்சனூர் இணைந்து இலக்கியா சுதாகர் கூடலூர் தேனி மாவட்டம் இரண்டாவதாக, மூன்றாவதாக மலையாள ஆனந்த் சிங்கிலிபட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ராஜேஷ் சுந்தர கட்டை மூன்றாவதாக. மூன்று கோடி காளைகள் கொஞ்சி கொடைஞ்சி நீயா நானாலும் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக குலசாமிகளுடைய கோவிந்த தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற முதல் பரிசு பெறுவது முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி.
ஓட்டிக்க
ஆமா, அதுதான் சொல்றது, கேட்க மாட்டேங்கிறாங்களே.
ஓட்டிக்க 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 ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
ஏப்பா நாலாவது வண்டிக்காரர் வருத்தப்படுற மாதிரி நடந்துக்கிறீங்க. மூணாவது வண்டி நாலாவது பரிசு கொடுத்துக்கிட்டு ஐம்பது வண்டி இருந்தா எப்படி?
ஓட்டிக்க ஓட்டுனே ஓட்டு.
நான் மூணாவது வண்டிக்கு மேல பைக் வராதீங்கப்பா. அப்படி மூணாவது வண்டிக்கு மேல அப்படி பைக் வராதீங்க, ஓரம் கட்டு நாளை பரிசு இருக்கு. இப்படி அநியாயம் பண்ணாதீங்கப்பா, இப்படி வராதீங்கப்பா. ஏன் மூணாவது வண்டிக்கு மேல பரிசு வராங்க வராங்க வைங்க நடக்காதீங்கப்பா. ஏப்பா ஏ பரிசு நாள் இருக்கு, வண்டி மூணு வண்டி வந்தா வந்துடலாமா?
முத்து கமிட்டிக்காரன் இப்படி வரீங்க, அநியாயம் பண்றீங்க. போங்க. முதலாவதாக குலசாமி கோவிந்த தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பரவ கருத்தவங்களை கருப்பு தர வீடியோ வண்டி வந்துடட்டும். முதலாவதாக தனியாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை பேசுற ராமநாதபுரம் மாவட்ட ரேக்லா வண்டி சங்கத்தினுடைய தலைவரும் மாநில ரேக்லா வண்டி சங்கத்தினுடைய துணைத் தலைவருமான கோவிந்த தேவர் குலசாமி துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பரவ கருத்தகுளம் கருப்பு துறை. இரண்டாவதாக சுதாகர் இலக்கியா கூடலூர் குத்தனூர் தேனி மாவட்டம். அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரன். அமரன் வேன் போட்டு வேன் போட்டோம். கருப்புசாமி போட்டுட்டோம், கருப்புசாமி போட்டோம்.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
எல்லையை தாண்டி பாட்டு நாலு பரிசுக்கு வர்ற மாட்டை நீங்க எல்லாம் அடக்கி நாலு கால் ஒன்றிய போங்க. நாலாவது இப்ப யாரு சொல்றது அப்படிங்கிற கருத்தாமே நிக்கடியா திருப்ப வேண்டாம், பிறகு திருப்போம். அவசரம் இல்லை, அவசரம் இல்லை, அவசரம் இல்லை. மூன்றாவதாக மலையாள இரண்டாம் பரிசு கூடலூர் குத்தனூர். மூன்றாவதாக மேல மாவட்டமே சிங்கிலிப்பட்டி நாலாவது யாரு பாரு.